ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லக்னோவில் ரொம்ப நாள் கழித்து சரி சாப்பாடு வெளியில் வாங்கலாம்னு சொல்லிட்டு சௌமீனும் தந்தூரி ரொட்டி பிரியாணி மூணும் வாங்கினேங்க. ஆனால் தமிழ்நாடு சாப்பாடு மாதிரி எந்த ஸ்டேட்லேயுமே வராது. உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்காரங்க அதர் ஸ்டேட்லாம் வந்தால் உண்மையிலேயே பெரிய கஷ்டம்தான் சாப்பாட்டுக்கு. சரின்னு பன்னீர் வாங்கினோம். பன்னீர் எப்படி இருந்ததுன்னா நூற்றி எண்பது ரூபா இந்த பன்னீர் நூற்றி எண்பது ரூபா. ஆனால் இதை சாப்பிடும்போது பன்னீர் டேஸ்ட்டும் ஓகே தான், குவான்டிட்டியும் ஓகே தான். ஆனால் மொத்தமாக செஞ்சு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கேங்க. எனக்கு இந்த சூடு பண்ணி நம்ம அதுக்கப்புறம் யூஸ் பண்ணால் எப்படி வரும் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வந்தது. சரி பிரியாணி நான் வந்து சாப்பிட்டதே இல்லை. லக்னோவில் பிரியாணி ஃபேமஸ்னு சொல்லுவாங்க. சரி பிரியாணி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு பிரியாணியை பார்த்தா ஹைதராபாத் பிரியாணியாங்க. இதுக்கு சிக்கன் பீஸு மசாலா கிடையாது, கலர் பொடி போட்டு ஃப்ரை பண்ணியிருக்காங்க. இதுக்கு மிளகாய் சட்னி. இதில் இந்த கடைக்காரன் வீட்டுக்காரரை பார்க்கும்போது தான், சார் வாங்க வந்து ஒரு நாள் பிரியாணி சாப்பிடுங்கம்மா. சரி நம்மளும் இந்த பிரியாணியை டேஸ்ட்டு தான் பண்ணி பார்ப்போமேன்னு பார்த்தா வெறும் பாஸ்மதி அரிசிங்க. ஒரு புதினா ஃப்ளேவர், இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் எதுவுமே கிடையாது. வெறும் பாஸ்மதி அரிசி நீள நீளமாக இருக்குது. அது எந்த மசாலாவும் இல்லைங்க. இதில் ஒன்றுமே இல்லை, வெறும் சாதம் தான். இந்த கலர் கலராக இருக்கிறது கூட கலர் பொடி. பார்த்துக்கோங்க, இப்படிலாம் லக்னோவில் பிரியாணி இருக்குது. வாழ்நாளில் இனிமேல் லக்னோவில் பிரியாணியே வாங்கிடக்கூடாதுன்னு நினச்சிட்டேன். அதான் என் வீட்டுக்காரர் சொன்னேன், என் பிரியாணி நான் செய்கிற பிரியாணியை கொண்டு போய் கொடுங்க, சரி நம்ம இன்றைக்கி ஒரு நாள் வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமே, ஒன் இயராக நாங்கள் வெளியிலேயே ஃபுட்டு எதுவும் வாங்கலை, சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு ட்ரை பண்ணோம். வேஸ்ட்டு அமௌண்ட்டு தான் வேஸ்ட்டே தவிர்த்து சுத்தமாக நல்லா இல்லை. என் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.